Hi friends, சுண்டல் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சுண்டல் பிரியாணிக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். முந்நூறு கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சுண்டல் வந்து முந்தின நாளே தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் கழுவிட்டு குக்கரில் அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நாலு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து சே சேர்க்கணும். வெங்காயத்தை வந்து நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ நம்ம தக்காளியை சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்குற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடணும். மல்லியும் புதினாவும் சேர்த்து லேசாக கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம நாலு ஸ்பூன் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போது நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்க போகிறோம். சுண்டல் வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணியில் எந்த அளவுக்கு வெஜிடபிள் சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சுண்டல் சேர்த்தா போதும். அதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். பாஸ்மதி அரிசிக்கு எப்போவுமே ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் வந்து நம்ம ரேஷியோ ஃபாலோ பண்ணணும். அந்த ரேஷியோவில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. உப்பு காரம் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு காரம் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லி புதினா சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுண்டல் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு இது வந்து ஒரு நல்ல ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் ரைத்தா கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.